ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா 12 பேண்டு கூடிய ஒரு portable fm radio தான் பார்க்க போகிறோம். இந்த ரேடியோவில் பார்த்தீங்கன்னா fm AM தவிர sw 10 pant இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசி கரண்ட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆர் பேட்டரி பவர்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். 4.5 பேட்டரி பவர் இதுக்கு தேவைப்படும். 3 செல்லு யூஸ் பண்ணிக்கலாம் வச்சுக்கோங்களேன். இந்த fm வந்து இப்போ நம்மகிட்ட sale இருக்குது. நல்ல கண்டிஷன், நல்ல கிளியரான லுக்கில் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த fm உங்களுக்கு யாருக்கா வேணும்னு நினச்சின்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த fm வந்து இப்போ நல்லாவே ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இது டிஜிட்டல் எஃப்எம்ன்றதை கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி நான் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இது மேனுவல் எஃப்எம்ன்றதை கேட்பீங்க. digital fm நல்லாவே இருக்குது, அக்யூரன்சியும் நல்லாவே இருக்குது. இந்த டிஸ்பிளே மட்டும் கொஞ்சம் லைட்டாக டல்லாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலு, மற்றபடி டிஸ்பிளே நல்லாவே தெரியுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாக்கும் இருக்குதுன்றதுனால நீங்கள் fm radio off பண்ணாலும் உங்களுக்கு கிளாக் காமிச்சிட்டு இருக்கும். நீங்கள் பேட்டரி பவரில் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டினியூவாக அந்த டைமிங்கோட இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிங்கன்னா அந்த டைமிங் வந்து மாறிடுது, ரீஸ்டார்ட் ஆகி 12க்கு வந்துடுது. அதுக்கப்புறம் இது பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் அலாரமும் வேணும்னாலும் நம்ம இதில் செட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஃபியூச்சர்ஸ் இதில் நல்லாவே இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது இந்த fm radio வேணும்னு நினச்சிங்கன்னா பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.